செங்கோட்டையனை தவெகவுக்கு அனுப்பியதே அமித்ஷாவா? தவெகவை என்டிஏ கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும் என்று ரகசிய அசைன்மெண்ட். எடப்பாடி இல்லாத அதிமுக தான் அமித்ஷாவின் திட்டமா என்ன? எடப்பாடியை வெளியேற்றிவிட்டால் தவெக, ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா உள்ளே வரும். இந்த டாஸ்க் தான் செங்கோட்டையனிடம் கொடுக்கப்பட்டதா? அப்படியெனில் முதல்வர் வேட்பாளர் விஜயா? அமித்ஷாவின் வேற லெவல் பிளானா இருக்கிறதே தமிழக அரசியலில். தமிழக வெற்றிக் கழகத்தில் அதிமுக மூத்த தலைவர் செங்கோட்டையன் இணைந்ததன் பின்னணியில் மத்திய உள்துறை அமித்ஷாவின் ஒரு ரகசிய அரசியல் வியூகம் இருக்கலாம் என்றும் பரபரப்பான தகவல்கள் தற்போது வெளிவந்திருக்கின்றன. செங்கோட்டையன் டெல்லிக்கு சென்று அமித்ஷாவை சந்தித்த பின்னர் திமுகவின் பெரிய சலுகைகளை கூட நிராகரித்துவிட்டு தவெகவில் இருந்தது இது ஏதோ ஒரு தேசிய அரசியல் சதுரங்கத்தின் ஒரு பகுதியாகவே இருக்கக்கூடும் என்றும் கேள்வி தற்போது எழுந்துள்ளது. அதிமுகவின் தலைமை மீது அதிருப்தியில் இருந்த செங்கோட்டையன் பாஜகவில் இணைவது குறித்து பேச டெல்லி சென்றபோது அமித்ஷா ஒரு அதிர்ச்சியான முடிவை அவருக்கு முன்வைத்ததாக கூறப்படுகிறது. அமித்ஷா அறிவுரையின்படி செங்கோட்டையன் அதிமுக சேர வேண்டாம் என்றும், மாறாக தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்து அக்கட்சியின் தலைவர் விஜய்க்கு ஒரு அரசியல் ஆலோசகராக செயல்பட வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்ளப்பட்டாராம். இதன் ரகசிய நோக்கம் செங்கோட்டையன் போன்ற அனுபவம் வாய்ந்த தலைவர்கள் மூலம் விஜய்க்கு தேசிய அரசியலின் தேவையை உணர்த்தி மெதுவாக அவரது தவெகவை தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் கொண்டு வருவதுதான் என்று சொல்லப்படுகிறது. அமித்ஷாவின் அரசியல் திட்டம் தமிழ்நாட்டில் ஒரு வலுவான கூட்டணி அமைப்பதுதான். ஆனால் அதற்கு கட்சியின் இப்போதைய தலைவரான எடப்பாடி பழனிசாமி தடையாக இருக்கிறார் என்று டெல்லி கருதுவதாக தெரிகிறது. தற்போது அமித்ஷாவின் உண்மையான கனவு அதிமுக மைனஸ் எடப்பாடி என்ற நிலையை கொண்டு வந்து இபிஎஸ் தலைமைக்கு எதிராக நிற்கும் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் மற்றும் சசிகலா ஆகியோரை மீண்டும் அதிமுகவின் கீழ் கொண்டு வந்து ஒரு ஒருங்கிணைந்த வலுவான என்டிஏ கூட்டணி உருவாக்குவதுதான். இபிஎஸ் தலைமையில் அவர்கள் அனைவரும் சேரமாட்டார்கள் என்பதுதான் அவரை விலக்கி வைப்பதே இந்த திட்டத்தின் முக்கிய அம்சமாகும். சமீபத்திய கருத்து கணிப்புகள் விஜய்க்கு 15 முதல் 20% வாக்கு வங்கி இருப்பதாக காட்டுவதால் தவெகவின் இந்த வாக்கு வங்கி அதிமுக வாக்கு வங்கியுடன் இணைந்தால் திமுகவை எளிதாக வீழ்த்த முடியும் என்று அமித்ஷா நம்புகிறார். இந்த மெகா கூட்டணியில் முதல் வேட்பாளர் யார் என்ற கேள்வி எழும்போது செங்கோட்டையன் மூலம் விஜய்க்கு நீங்கள் என்டிஏவில் இணைந்தால் அதிகபட்ச வாக்குகள் யாருக்கு கிடைக்கிறதோ, யாருக்கு அதிக தொகுதியில் வெற்றி கிடைக்கிறதோ அவர்களை முதல் வேட்பாளராக ஏற்கலாம் என்று உறுதிமொழியும் டெல்லி அளித்துள்ளதாக கூறப்படுகிறது. விஜயின் அபரிதமான செல்வாக்கை கருத்தில் கொண்டால் அவர் முதல் வேட்பாளராக வர வாய்ப்புகள் அதிகம். ஒருவேளை அதிமுக அதிக இடங்களில் வெற்றி பெற்றால் அதிமுகவில் உள்ள ஒரு பிரபலமானவர் தான் முதல்வராகலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை சாதாரணமாக அதிமுகவிலிருந்து வெளியேற்றுவது கடினம். அவரது முழு கட்டுப்பாட்டில் அதிமுக உள்ளது. ஒரு கட்சியின் பொதுச் செயலாளரே கட்சியிலிருந்து நீக்குவது அல்லது ஓரம் கட்டப்படுவது அவ்வளவு எளிது கிடையாது. இபிஎஸ் தனது கட்சி பதவியை காப்பாற்றிக்கொள்ள எந்த லெவலுக்கும் போவார் என்பதே அமித்ஷாவின் இந்த திட்டம் எந்த அளவுக்கு நடைமுறையில் சாத்தியம் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் தமிழக அரசியலில்.